திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆச்சாரிய பெருமக்களின் குருவர்களாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறை தொடர் சிந்தனையாக பொருளோடு நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 35 அச்சப்பத்து ஆனந்தமுறுதல் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அச்சம் என்பது அஞ்சுதல். அதாவது சிவபெருமான் ஒருவனே தனி முதற் பரம்பொருள் என அறிந்து அவனிடத்து அன்பு இல்லாதவரை காணும் பொழுது அவர்களது தொடர்பு உலகவாதனையை உண்டாக்குமே, பயக்குமே என்று அஞ்சுதல். சிவபெருமானை தவிர்த்து வேறு தெய்வங்கள் இருக்கு என்று நினைப்பவரை கண்டாலே அஞ்சுகின்றார் மணிவாசகப் பெருந்தகை. சீவன் முத்தர்கள் எப்போதும் சிவசிந்தனையிலேயே இருப்பார்கள். உலகம் வயப்பட்டு வாழ்கின்ற காலத்தில் சிவபெருமானிடத்து தனித்து அன்பு செலுத்தாதவர்களைக் கண்டால் அக்காட்சி எப்போதும் இடைவிடாது சிவபெருமான் திருவடிகளில் அழுந்தி இருக்கும் நம் சிந்தனையை வேறுபடச் செய்யும் என்று அஞ்சி விலகுதலையே இங்கு அச்சம் என்ற சொல் குறிக்கின்றது. எப்போதும் சிவசிந்தனையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சிவசிந்தனை இல்லாதவர்களோட அவங்களோட சேரும் பொழுது, அவங்கள பார்க்கும் பொழுது, அவங்களோட பழகும்போது நமக்கு சிவசிந்தனை போய்விடுமே என்று பயப்படக்கூடிய அந்த செய்தியை சொல்கிறாரு இந்த பாடலில் தான். அச்சம், அச்சப்பத்து ஆனந்தமுறுதல் அப்படின்னு அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனந்தமுறுதல்னா பேரின்பம். நம்ம உலகமெல்லாம் சிற்றின்பம். உலகத்தில் என்ன இன்பம் நமக்கு இருந்தாலும் அது எல்லாமே சிற்றின்பம். இறைவனோட திருவடி ஒன்றே பேரின்பம். இப்போது பாடலில் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்று சிவபெருமானை அன்றி பிற தெய்வத்தைக் கண்டால் அருவருப்பு, மனக்கூச்சம் ஏற்பட வேண்டும் என்பதை பெருந்தகை குறிப்பிட்டு அருளியுள்ளார்கள். அதுவே பேரின்பத்தை தரும் என்று மணிவாசகப் பெருந்தகையுடைய வாக்கு. இப்பொழுது நாம் பாடலை பாட இருக்கின்றோம்.
சிற்றம்பலம். புற்றில் வால் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடைய மண்ணல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மார்க்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. புற்றிலே வாழ்கின்ற ஒளி விளங்கும் பாம்பிற்கும் அச்சம் கொள்ள மாட்டேன். பிறரை ஏமாற்றுவதற்காக பொய் பேசுவோர் உண்மை போன்று கூறும் சொற்களுக்கும் நான் அஞ்ச மாட்டேன். திரட்சியான நீண்ட சடையினையுடைய எம்பெருமானாகிய நெற்றிக்கண்ணுடைய இறைவனது திருவடியினை அடைந்தும் அப்பெருமானுக்கு வேறாக பிறிதொரு தெய்வம் உண்டு என்று நினைந்து கொண்டு எம்பெருமானை போற்றாதவரை கண்டால் ஐயோ நாம் அஞ்சுகின்ற வகை என்னவென்று சொல்ல இயலும் என்று முதல் பாடலிலே வேறொரு தெய்வம் உள்ளது என்று நினைந்த பெருமானுக்கு அற்றில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறேன்னு சொல்கிறார். வேறு தெய்வம் இருக்குன்னு நினைத்தாலே அவங்கள பார்த்து அஞ்சுறதாக தன்னுடைய முதல் பாடலில் மணிவாசக பெருந்தகை அருளிச் செய்கின்றார். அது இரண்டாவது பாடல். வெறுவரேன் வேட்கை வந்தாள் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவராள் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டாள் அம்மனாம் அஞ்சுமாறே. வந்து என்னை பற்றினாலும் நான் அஞ்ச மாட்டேன். கடல் போன்று வினைகள் வந்து என்னை சூழ்ந்தாலும் அச்சம் கொள்ள மாட்டேன். பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் தேடிச் சென்று மாறுபட்டு காண முடியாத எமது தலைவனாய் திகழ்பவனும் தனக்குத்தானே தலைவனாய் விளங்குபவனும் ஆகிய இறைவன் திருவடிவத்தை அல்லாது மற்றைய தேவர்களை எத்தகைய தேவராவர் என்று வெறுப்பு கொள்ளாதவரை கண்டால் ஐயோ அதுவே நான் அச்சம் கொள்வதற்குரிய வழியாகும் என்று இந்த பாடலிலேயுமே வேறு ஒரு தெய்வத்தை அவருடைய திருவடியை அவர் தேவராகுவர் என்று நினைந்தாலே அவங்க மேலே வெறுப்பு கொள்வேன், அப்படி அந்த தேவர்னு நினைக்கிறவங்களே வெறுப்பு கொள்வேன்னு சொல்கிறார்.
திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன, இவர் என்ன தேவர், நம் பெருமான் தான். அத்தேவர் தேவர் அவர் தேவர் தேவர் என்று பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தை அவர் தேவர் இவர் தேவர்லாம் பொய், அது புலம்புறது, அதெல்லாம் நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடலையும் ரெண்டாவது பாடலையும் நமக்கு சிவபெருமானே முழுமுதற் பரம்பொருள் அப்படின்னு சொல்லி நமக்கு உறுதிப்பாட்டோடு அருளி செய்கின்றார் மணிவாசக பெருந்தகை. இப்பொழுது மூன்றாவது திருப்பாடல். வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன் என்பலா முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டாள் அம்மனா மஞ்சுமாரே. மாமிசத்தை ஊடுருவி செல்லும் கூர்மையான வேலாயுதத்திற்கும் அஞ்சமாட்டேன். வளையல்கள் அணிந்த கைகளுடைய பெண்களின் மயக்கமுறச் செய்யும் கடைக்கண் பார்வைக்கும் அஞ்சமாட்டேன். மெய்யடியார்களின் எலும்பெல்லாம் உருகும்படி திருநோக்கம் செய்து பொன்னம்பலத்தில் திருநடனம் புரிகின்ற துளையிடப்பெறாத மாணிக்கத்தை துதித்து அவனது திருவருளை நன்கு நுகரமாட்டாத அன்பில்லாதவரைக் கண்டால் ஐயோ இதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று பெருமான் மேல் அன்பு செலுத்தாதவரைக் கண்டு நான் பயப்படுகின்றேன் என்று மூன்றாவது பாடலில் நமக்கு அருளி செய்கின்றார் மணிவாசக பெருந்தகை. இது நான்காவது திருப்பாடல். கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளியுலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்குங்கு அழியிலாதவரைக் கண்டாள் அம்மனா மஞ்சுமாரே. கிளி போன்ற மயக்குறும் சொற்களை பேசும் பெண்களின் பேச்சுக்கும் அஞ்சமாட்டேன். அப்பெண்டிரின் வஞ்சகமான புன் சிரிப்புக்கும் அஞ்சமாட்டேன். வெண்மையான நீரணிந்த திருமேனியுடைய வேதியனாகிய சிவபெருமானின் திருவடியை அடைந்து நீர்த்துளிகள் சிந்துகின்ற கண்களை உடையவராகி அழுது வணங்கி உள்ளம் கசிந்து இவ்வுலகில் கனிவுறாதவரைக் கண்டால் அந்தோ என் மனம் அஞ்சும் வகை யாதென்று உரைப்பேன் என்று பெருமானுக்கு ஆளாகி அவருடைய அந்த திறங்களை பேசும் பொழுது அழுது உள்ளம் உருகி பேச வேண்டும், பாட வேண்டும், வணங்க வேண்டும். அப்படி இல்லாதவர்களை கண்டால் நாம் அஞ்சுகின்றேன் என்று நான்காவது பாடல் நமக்கு பெருந்தகை அருளி செய்கின்றார். இப்பொழுது ஐந்தாவது பாடல். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன், துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மாள் திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீரு அணியிலாதவரைக் கண்டாள் அம்ம நாம் அஞ்சுமாறே. எத்தகைய நோய் வந்தாலும் நான் அஞ்சமாட்டேன், எத்த பிணி வந்தாலும் அஞ்சமாட்டேன். பிறைச்சந்திரனை அணிகலனாக உடைய சிவபெருமானது தொண்டரோடு ஆனந்தத்தில் ஆழ்ந்து அத்திருமாலானவன் வலிமையான நிலத்தினை பிளந்தும் காண இயலாத திருவடியினை துதித்து வெந்நீர் அணியாதவரை கண்டால் அந்தோ நாம் அஞ்சுகின்ற வகை அதுவே ஆகும். பெருமானை நினைந்து அவருடைய அந்த திருவடியை தொழுது நினைந்து திருநீறு அணியாதவர்களை கண்டால் நாம் அச்சமுறுகின்றேன் என்று திருநீறு பூசாதவரை பற்றி மணிவாசகப் பெருந்தகை அஞ்சுகின்றார். இப்படி இந்த ஐந்தாவது பாடலை நமக்கு அருளி செய்கின்ற திருநீரே நமக்கு முதல் சாதனம். அதான் இந்த பாடலில் நமக்கு திருநீற்றுக்காக ஒரு பதிகமே நமக்கு அருளி செய்திருக்கிறார் திருஞான சம்பந்தர். 66 இடங்களில் அதில் திருநீரை பற்றி குறிப்பிடுகின்றார். இப்பொழுது ஆறாவது பாடல். வாளுலாம் எரியும் அஞ்சேன், வரை புரண்டிடினும் அஞ்சேன், தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரைக் கண்டாள் அம்ம நாம் அஞ்சுமாறே. ஒளி வீசுகின்ற நெருப்புக்கும் அஞ்சமாட்டேன், மலையே புரண்டு வந்தாலும் அஞ்சமாட்டேன். திருத்தோள்களிலே விளங்குகின்ற திருவெண்ணீற்றை உடையவனும் காளை வாகனத்தை உடையவனும் சொல் அளவை கடந்த அப்பனுமாகிய சிவபெருமானது திருவடி தாமரைகளை துதித்து பெருமை பொருந்திய அம்மலர்களை தலைமேல் சூட்டிக்கொண்டு மனம் உருகுகின்ற அடிமைகள் அல்லாதவரை கண்டால் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும். சிவபெருமானுடைய திருவடியை தன்னுடைய திருமுடிமேல் சூட்டிக்கொண்டு அவருக்கு அடியவராக இருக்கக்கூடிய அடியார்கள் அல்லாதவர்களை கண்டால் நான் அஞ்சுகின்றேன் என்று ஆறாவது பாடலில் நமக்கு பெருந்தகை அருளி செய்கின்றார். அது ஏழாவது திருப்பாடல்.
தகைவிலா பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகை முகைந்தெரிகை வீசி பொழிந்த அம்பலத்துள் ஆடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரைக் கண்டால் அம்மனா அஞ்சுமாறே. தடுத்தலில்லாத பழிக்கும் அஞ்சமாட்டேன், முன்னமே நான் இறப்பதற்கும் அஞ்சமாட்டேன். புகையை கொண்டு நெருப்பினை கையில் ஏந்தி வீசிக்கொண்டு விளங்குகின்ற பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற அரும்புகள் மலரும் கொன்றை மாலையை அணிந்த முதல்வனது திருவடிகளை துதித்து மனம் நெகிழாதவரை காணில் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று பெருமான் அந்த பொன்னம்பலத்தில் ஆடக்கூடிய அந்த அற்புத கூத்து ஆடக்கூடிய பெருமானை நினைந்து நெகிழாதவரை கண்டால் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று சொல்லி நமக்கு ஆறாவது பாடலிலே அருளி செய்கின்றார். தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல் விழி உழுவை அஞ்சேன் வெறிகழல் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டா அறிவிலாதவரைக் கண்டால் அம்மனா அஞ்சுமாறே. கட்டுத்தறியை சினத்துடன் அசைக்கும் யானைக்கும் அஞ்சமாட்டேன். தீப்பொறி போன்ற கண்களை உடைய புலிக்கும் அஞ்சமாட்டேன். மணம் கமழ்கின்ற சடையை உடையவனும் அப்பனுமாகிய சிவபெருமானது தேவர்களும் அடைய இயலாத நெருங்கிய வீரக்கழல்கள் அணிந்த திருவடிகளை துதித்து சிறப்படைந்து இன்பமுடன் இருக்க மாட்டாத அறிவில்லாதவரை காணின் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று இந்த பாடலிலே எட்டாவது பாடலிலே நமக்கு பெருமானுடைய அந்த கழல்கள் அவருடைய திருவடிகளை ஏத்தி சிறந்து பாடி இருக்காத அந்த அவர்களை அறிவில்லாதவர்கள் என்று பெருந்தகை நமக்கு எட்டாவது பாடலிலே அருளி செய்கின்றார். பெருமானை அறியாதவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று நமக்கு எட்டாவது பாடலிலே பெருந்தகை நமக்கு அருளி செய்கின்றார். இப்பொழுது ஒன்பதாவது திருப்பாடல். மஞ்சுளா முருவும் மஞ்சேன் மன்னரோடுறவும் மஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவாரவரைக் கண்டாள் அம்மனாம் அஞ்சுமாறே.
மேகத்தில் உண்டாகி நிலவுகின்ற இடிக்கும் அஞ்சமாட்டேன். உரிய நேரத்தில் உதவாது கைவிட்டு விடும் அரசரது நட்புக்கும் அஞ்சமாட்டேன். திருப்பாற்கடல் கடையப்படும் பொழுது தோன்றிய ஆலகால நஞ்சினையே அமுதமாக உட்கொண்ட பெருமானாகிய சிவபெருமான் நம் தலைவன், செம்மையாகவே எம்மை ஆட்கொண்டவன். அத்தகையோனது செல்வமாகிய திருவெண்ணீற்றை நெற்றியில் பூசாதவராகி அதற்கு அச்சம் கொள்ளாதவரை கண்டால் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று ஒன்பதாவது பாடலிலும் திருநீறு அணியாதவரையும் திருநீறு அணியாமல் நாம் இப்படி இருக்கின்றோமே என்று பயப்படாமல் அச்சப்படாமல் இருக்கவர்களையும் கண்டால் எனக்கு அச்சமாக இருக்கின்றது என்று ஒன்பதாவது பாடலிலும் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது 10வது பாடல், இறுதிப் பாடல். கோணிலா வாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீ நிலா அணியினானை நினைந்து நைந்துருகி நெக்கு வானிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆனலாதவரைக் கண்டாள் அம்மனாம் அஞ்சுமாறே. ஆனலாதவரைக் கண்டாள் அம்மனாம் அஞ்சுமாறே. கூர்மை படைத்ததாக இருக்கக்கூடிய கொலை தொழில் புரியும் அம்பினுக்கும் அஞ்சமாட்டேன். யமனுடைய கோபத்திற்கும் அஞ்சமாட்டேன். நீண்ட பிறையாகிய நிலவினை அணிகலனாக சூடியுள்ள சிவபெருமானை நினைந்து கசிந்து உருகி மனம் நெகிழ்ந்து ஒளியுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக வாழ்த்தி நின்று புகழமாட்டாத ஆளுமை தன்மை இல்லாதவரை கண்டால் அதுவே நாம் அஞ்சுவதற்குரிய வகையாகும் என்று இறுதிப் பாடலிலும் கோணிலா வாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன், அம்புக்கும் உயிரை ஒடிக்கக்கூடிய அம்புக்கும் நான் அஞ்சலை, கூற்றுவனன் யமதர்மனுடைய அந்த சீற்றத்துக்கும் அஞ்சமாட்டேன். நான் எதுக்காக அஞ்சுகிறேன் என்றால் அந்த பெருமானுடைய திருவடியை நினைந்து அவரை வாழ்த்தி பாடி பணிந்து அந்த நெகிழ்ந்து அவரை ஏற்றி பாடாதவரை கண்டால் அவரை வாழ்த்தி நின்று தான் சொல்கிறார். வாழ்நிலாம் கண்கள் சோர, கண்களில் கண்ணீர் வரணுமா பெருமானை பேசும்போது பாடும்போது, அப்படி வராதவங்களை கண்டா நான் அஞ்சுகின்றேன் என்று இறுதிப்பாடலில் நமக்கு அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நாம் அச்சப்பத்து 35வது திருப்பதிகத்தை நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் திருவாசகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். அடுத்த பதிகம் நமக்கு திருப்பாண்டி பதிகம். நாம் தொடர்ந்து சிந்தனையாக சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.